Hindu முன்னணியின் சார்பாக இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. இந்து முன்னணியினுடைய மாவட்ட தலைவர் வந்து நம்மளோட இருக்காரு. சார், ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அறுபடை வீடுகளும் ஒரே இடத்துல தரிசனம் பண்றதுக்கு மக்கள் ஏதுவாக இருக்கு. அது மட்டும் இல்லாம காலையில இருந்த மக்களுடைய தரிசனம் வந்து ரொம்பவே இன்னைக்கு ஈவினிங் மூணு மணிக்கு தான் வந்து நீங்க மாநாடு வந்து அமைச்சிருக்கீங்க. ஆனா மக்கள் மக்களுடைய வரவேற்பு வந்து ரொம்ப அழகா இருக்கு. பாக்குறதுக்கும் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இவ்வளவு வெயிலே மக்களுடைய வரவேற்பு உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்து முன்னணி வந்து இப்படி ஒரு மாநாடு அமைப்பதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது நீங்க சொன்னீங்க காலையில இருந்து இந்த வெயில்னு சொல்லி, ஆனா கடந்த ஏழு நாட்களா இதான் நிலைமை. நாம ஒரு நாள் மாநாடு நடத்தணும்னு முடிவு பண்ணோம். ஆனா இந்த அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவிச்சு தெரிவிச்சு ஏன்பா நீ ஒரு நாள் மாநாடு நடத்துற, ஏழு நாள் நடத்துன்னு முருகன் முடிவு செய்தார். அதை சேகர் பாபு செயல்படுத்தினார். எங்களோட பிராண்ட் அம்பாசடரா சேகர் பாபு செயல்பட்டுட்டே இருக்கார். இந்த முருகன் மாநாடு வந்து எத்தனை தடையை போடணுமோ தடையை போட்டுட்டு சங்கிகள் மாநாடு இதை அவங்கெல்லாம் போ மற்றவங்கெல்லாம் கலந்துக்க மாட்டாங்கன்னு சொன்னார். அது சொன்னதுனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள்லாம் சங்கி என்றால் நண்பர்கள், நண்பர்கள் நடத்தக்கூடிய மாநாட்டில் நாம கலந்துப்போம், முருகர் பக்தர்கள் நடத்தக்கூடிய மாநாட்டில் நாம கலந்துப்போம்னு தம் மதுரை மக்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு மதுரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இதெல்லாம் இன்னைக்கு வந்திருக்கிற காலையில இந்த வந்திருக்கிற இந்த கூட்டமானது மதுரை நகரத்தை சார்ந்தவர்கள் கடந்த ஆறு நாட்களாக இந்த மாநாட்டிற்கு தினசரி நடந்து வந்து இருக்காங்க. அதனால இதனால ஒரு இன்னும் மதியம் மூணு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்த மாநாடு மூலமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்தக்கூடிய மாநாடாக இது அமையும்.
இன்னைக்கு இந்த மாநாடு வந்து போலியான பக்தர்கள் தான் கூடுவாங்க, இந்த மாநாட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க, உண்மையான பக்தர்கள் யாரும் மதுரையில நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு வந்து நம்மளுடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது மதுரை நகரத்துல இருந்து மட்டுமே ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் பேர் வந்திருக்காங்க. இந்த ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் பேரும் போலியான பக்தர்களா அப்படின்னு ஏன் வந்து ஒரு அமைச்சர் இந்த மாதிரி வந்து தமிழ மதுரை மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் பார்த்து நீங்கெல்லாம் போலியானவர்கள், நீங்கெல்லாம் ஆன்மீகவாதி இல்லை, நீங்கெல்லாம் வந்து ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லி இந்த மக்களை பார்த்து பேசினதா தான் நான் எடுத்துக்கிறேன். மக்கள் பாருங்க, வந்தவெல்லாம் எல்லாம் ஆன்மீகவாதி, ஆறுபடை வீடும் நாங்க நேரடியா தனித்தனியா போய் பார்க்க முடியாது, இங்க ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. தமிழ்நாடு முருகனுடைய பக்கம், அதாவது முருக கடவுளுடைய பக்கம் என்னைக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த மக்கள் வந்திருக்கிறத காமிக்கிறது. மக்களை என்னைக்கும் மதிக்காத சேகர் பாபு யாரை பார்த்தாலும் நீயா வா போ அப்படின்னு பேசக்கூடியவர்.
நம்ம ஏற்கனவே திருச்செந்தூர்ல பக்தர்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்கலாம் பார்த்துருக்கோம். ஏன் இருபத்தி நாலு மணி நேரம் திருப்பதியில போய் நிற்பான், ஏன் இங்க நிற்க முடியாதாமா அவனுக்கு அப்படின்னு பேசக்கூடிய மரியாதைன்னா என்னன்னு கொடுக்க கொடுக்கவே மாட்டேன்னு ஒரு முடிவு செய்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இப்படித்தான் நம்முடைய மக்களை, இந்துக்களை அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்கார். அது வாடிக்கை அவருக்கு.
ஒரு வார காலங்களுக்கு முன்பு வந்து விசிகாவினுடைய தலைவர் மதச்சார்பின்மை பேரணி அப்படின்னு வந்து ஒரு பேரணியை வந்து அமைச்சிருந்தாரு. இதுல வந்து மதங்களே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோவில்ல போயிட்டு திருநீர் எல்லாம் அழிச்சிட்டு அது வந்து மக்களுக்கு வந்து போஸ்ட் கொடுக்கறது, இந்த மாதிரியான போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்குற மாதிரியான வந்து நிகழ்ச்சியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாட்டுல இவ்வளவு வந்து மக்கள் ஆன்மீக பூமியாக மதுரையை மாற்றியதற்குடைய பெருமையும் உங்களை சாரும். இந்த மாதிரியான கட்சி தலைவர்கள் எல்லாம் நடந்து கொள்வதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்து முன்னணியின் சார்பாக?
அதாவது இவங்கெல்லாம் வந்து யாரோட கைக்கூலிகள் அப்படின்னு நாங்க தொடர்ந்து பல வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். நீங்க பாருங்க, நேத்திக்கு திருப்பரங்குன்றம் போறாரு, நெற்றியில விபூதி வைக்கிறாரு, அதை கேமராவை பார்த்துட்டு அதை விபூதி அழிக்கிறாரு. உன்னை யாரையா போக சொன்னா? உன்னை யாரோ உண்மையில நம்பிக்கை இல்லை, கோவில்ல நம்பிக்கை இல்லைன்னா வராத. நாங்க முதல்வரை கூப்பிடுறோம், முதல்வர் வரல. நான் கிறிஸ்தவனுடைய சர்ச்சைக்கு போவேன், கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டத்துக்கு போவேன், ஆனா முருக பக்தர் மாநாட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவோட இருக்கார் நம்முடைய ஒன்றாவது அமைச்சர் மூனா கானா ஸ்டாலின். அவங்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பல்வேறு துறையை சார்ந்த அமைச்சர்களுக்கு நாம நேர்ல பார்த்து அழைப்பதை கொடுக்குறோம். சில எம்எல்ஏக்களை பார்த்து நேரடியாக அவங்களே நான் பஸ் அனுப்புறேன்னு சில பேர் வராங்க. அப்படி வந்தவங்களை நாங்க வரவேற்கிறோம். இந்த மாதிரி உன்னை சும்மா ஏமாத்துறதுக்காக நெற்றியில விபூதியை வச்சு வெளியே வந்து அழிக்கிறது, இதெல்லாம் உன்னை எவன் பண்ண சொன்னா? நீ நெத்தியில தலையில குல்லா மட்டும் போட்டு உட்கார்ந்துட்டு இருப்ப. இஸ்லாமிய சகோதரர்கள் என்னை இறுகிய பற்றி கொண்டார்கள், அணைத்து கொண்டார்கள் பேசுவ. நான் அதனால தான் உன்னை பார்த்து ஐயா வாங்க, நீயும் இந்து சகோதரனாக உன்னை சகோதரனாக பார்த்து நாங்க முருக பக்தர் மாநாட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டோம். நீங்க அப்படி சொல்றதுனால நாங்க கூப்பிட்டோம். நாங்க என்னைக்கும் உன்னை சகோதரனா பாக்குறோம். ஒரு சகோதரன் தப்பு பண்ணா அவனை என்ன சொல்லுவோம்? ஒரு குடும்பத்துல ஒரு அண்ணன் தம்பி இருக்கான், ஒரு தம்பி தப்பு பண்றான், அவனை அடிச்சு துரத்துவ முடியும்? அவனையும் தலையில தட்டி திருத்தத்தை தான் பார்ப்போம். அந்த மாதிரி இவரை திருத்த முயற்சி செய்கின்றோம். ஆனா இவர் திருந்த தயாராக இல்லை. ஏன்னா அவன் முதலாளி என்ன சொல்றாரோ அதை செய்ய தயாராக இருக்கின்றார். அவர் முதலாளி யாருன்னா கேப் போட சொல்றார், குல்லா போட சொல்றார். அதனால இவர் குல்லா போட்டிருக்கார்.
மக்களுடைய வரவேற்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏற்பாடுகள் எல்லாம் இந்து முன்னணி வந்து என்ன மாதிரியான ஏற்பாடுகளை வந்து செஞ்சிருக்கீங்க?
அதாவது இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை மக்கள், வர இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அடிப்படை வசதியாக இருக்கக்கூடியது தண்ணி, அதே மாதிரி கழிவறை. நாம் இந்த தண்ணீரையும் கழிவறை இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் அவர்களுக்கான பாலூட்டக்கூடிய அறை இதையும் தயார் பண்ணி வச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வரக்கூடிய ம மக்கள், இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வர வந்து வாகனங்கள்ல வந்து அவங்க நிறுத்துறதுக்கான இடங்கள் பல்வேறு இடங்கள், மாநாட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல வாகனங்கள் நிறுத்துறதுக்கு நாலு சக்கர வாகனங்கள், அதிலும் கனரக வாகனங்கள், பஸ்ஸு, இந்த மாதிரி நிறுத்துறதுக்கான ஏற்பாடுகள் இருக்கு. இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒரு நம்பிக்கையும் திருப்தியோடு இந்த மாநாட்டுக்கு வந்து போகணுங்கிறதா நம்ம ஆசை. அதுக்கான ஏற்பாடுகளை மிக விரிவாக திட்டமிட்டு நடத்திட்டு இருக்கோம்.
இந்த மாநாடு எத்தனை மணிக்கு வந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கறத வந்து கரெக்டா சொல்ல முடியுமா? ஏன்னா பவன் கல்யாண் அவர்கள் வந்து துணை முதல்வர் அவர்கள் ஆந்திர மாநிலத்தில இருந்து வராங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் வந்து பார்வைக்காக வந்து கடவுளுடைய தரிசனங்களையும் கொடுத்திருக்கீங்க. எத்தனை மணில இருந்து இந்த மாநாடு வந்து ஸ்டார்ட் ஆகும்னு தெரிஞ்சுக்கலாமா?
சரியா நாம மூணு மணிக்கு இந்த மாநாடை சற்றொப்ப மூணு மணிக்கு மூணு மணி அளவில் இந்த மாநாடு தொடங்க இருக்கிறது. எட்டு மணிக்கு முடியும்.
கலை நிகழ்ச்சிகள் ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா?
பல்வேறு விதமான கிராமிய கலை நிகழ்ச்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த கிராமிய கலை நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடாயிருக்கு. மூணு விதமான இங்க பார்த்தீங்கன்னா மூணு விதமான மேடைகள் இருக்கு. இந்த மூணு விதமான மேடைகள்ல ஒரு ஒரு மேடையில ஆன்மீக பெரியவர்கள், சன்னியாசிகள், மடாதிபதிகள், ஆதீன கர்த்தர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இன்னொரு மேடையில நம்முடைய ப பல்வேறு சமுதாய தலைவர்கள், அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், ஹிந்து முன்னணி இயக்க தலைவர்கள் இவங்கெல்லாம் ஒரு மேடையில் இருப்பாங்க. கலை நிகழ்ச்சிக்காக ஒரு மேடை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால ஒரு தலைவர் பேசி முடித்த உடனே இன்னொரு கலை நிகழ்ச்சி, இப்படி வரிசையாக கலை நிகழ்ச்சிக்கு ஏதோ நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி, மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி கலை நிகழ்ச்சியில யாரோ பேசிட்டு போறது மட்டும் இல்லாம கலை நிகழ்ச்சி நடக்கும், ஒரு தலைவர் பேசுவார், கலை நிகழ்ச்சி நடக்கும், ஒரு தலைவர் பேசுவார். இப்படி திட்டமிட்டு கிராமிய கலைக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடத்த இருக்கின்றன.